Hi friends, welcome to Angel Tailoring and Designer Class. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப்லேயே வந்து நம்ம ஃப்ரீ கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது 1 மந்த் கிளாஸ் தான். 1 மந்த்துக்குள்ளே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஒரு கிளாஸ் தான். பட் 1 மந்த்துக்குள்ளவே கம்ப்ளீட் ஆகுமா அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 40 to 45 days போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோஸ் நமக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அப்லோட் பண்ணுற மாதிரி கரெக்டாக இருந்துருச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. ஏதாவது டெக்னிக்கல் இஷ்யூ வந்ததுன்னா லேட் ஆகும். ஸோ கொஞ்சம் வந்து சிலபஸ், அதாவது ஃபஸ்ட் வீக்கோட சிலபஸ் நான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு 8 கிளாஸோட சிலபஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பேசிக்கில் வருது. இது மட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் கிளாஸஸ் தனியாக இருக்கும், சுடிதார் கிளாஸ் தனியாக இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து இந்த சிலபஸ் முடிஞ்சோடனே அதில் என்னென்ன வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ சேனலில் வந்து நான் அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன். ஸோ அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களோட டவுட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். கால் மட்டும் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். லேட் ஆனாலுமே நான் ரிப்ளை பண்ணுவேன். மெயினாக வந்து நான் இப்போ ஆன்லைனில் ஸ்டாப் பண்ணிவிட்டு யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்கு மெயின் ரீசன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். பொண்ணோட ஸ்டடீஸ் வந்து அடுத்து நம்ம அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சுட்ருக்கோம். ஸோ இப்போ வந்து லாஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. நான் ஆல்ரெடி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இந்த பேட்ச் முடிஞ்ச உடனே நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணுறோம். எப்போ ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்ற ஐடியா இப்போதைக்கு இல்லை. ஸோ அதனால தான் வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட வீடியோ இருக்குது. அந்த வீடியோஸ் வந்து கொடுத்தா மேபி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறதால தான் இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ tailoring இல் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஓரளவுக்கு எனக்கு tailoring ஓரம் ஸ்டிச் பண்ண தெரியும், மிஷின் ரன் பண்ண தெரியும் அப்படின்னு நினைக்கிற ரொம்ப பிகினர்ஸாக இருக்கிறவங்க இதில் நீங்கள் ஈஸியாகவே கற்றுக்கலாம். ஏன்னா நான் நோட்ஸோடு கொடுத்துருப்பேன். அந்த நோட்ஸுமே உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுவேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து எப்படி கட்டிங் எப்படி அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாகவே புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒரு ஒரு வீடியோ நான் சென்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஷார்ட்ஸில் வந்து அந்த வீடியோவோட ஃபுல் வியூ மாதிரி கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும், இன்றைக்கி இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்துடும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ காசு கொடுத்து கற்றுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோஸ் வந்து கூடிய சீக்கிரம் அப்லோட் ஆகும். Thank you friends.